தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு வழங்கப்படும் கலைஞர் உரிமைத் தொகை குறித்து அவதூறாக பேசிய நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவுக்கு எதிராக கொடைக்கானலில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து அண்ணா சாலை வரை பேரணியாக வந்த அவர்கள் நடிகை குஷ்புவின் உருவப்படத்தை காலில் போட்டு மிதித்தும் காலணி மற்றும் துடப்பத்தால் அடித்தும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்தனர். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சார்பு நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவதாகவும் இந்திய ஒற்றுமையை சீர்குலைப்பதாகவும் குற்றம் சாட்டி ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சிவகாசியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு பள்ளி மாணவன் சரண் சந்திரேஷ் ஓவியம் வரைவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார். இந்நிலையில் மாணவனின் திறமையை சக மாணவ மாணவியரும் தெரிந்து கொள்ளும் விதமாக பள்ளி நிர்வாகத்தினர் ஓவியப் போட்டிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் நிர்ணயிக்கப்பட்டிருந்த ஒரு மணி நேரத்தில் இருபது முட்டைகளில் மறைந்த தேசிய தலைவர்களான மகாத்மா காந்தி, நேதாஜி, பாரதியார், பகவத்சிங், அப்துல் கலாம் உள்ளிட்ட இருபது தலைவர்களின் உருவப்படத்தை ஓவியமாக வரைந்து அசத்தினார். முட்டையில் வடிவமைக்கப்பட்டிருந்த ஓவியத்தை சக மாணவ மாணவியர் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்ததோடு மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் ஹெச் ஜலால் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர் நாகூர் மீரான் கலந்து கொண்டு முதல்வர் பிறந்தநாள் வாழ்த்து தீர்மானம் மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்டங்கள் வெற்றிகரமாக நடைபெற்றதற்கான தீர்மானங்களை கொண்டு வந்தார். பின்னர் பேசிய உறுப்பினர் ராமஜெயம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள பேருந்துகள் வருவதில்லை எனவும் அதற்கு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் கூறி வெளிநடப்பு செய்து வாசலில் படுத்தவாறு சிறிது நேரம் தர்ணாவில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள ரஸ்தா பகுதியில் காரைக்குடி சர்வதேயா சங்கம் உள்ளது. இதில் ஊதுபத்தி, கற்பூரம், பினாயில், சோப்பு, சாம்பிராணி, வாசனை திரவியங்கள் மற்றும் கைத்தறி கதர் ஆடைகள், கதர் மற்றும் சர்வதேயா சங்க கடைகளில் விற்கப்படக்கூடிய பொருட்கள் இங்கு தயார் செய்யப்படுகிறது. இங்கு செயலாளராக உள்ள ஜோதி என்பவர் பல ஆண்டுகாலமாக பணிபுரியும் பணி ஊழியர்களை பொய்யான காரணங்களை கூறி நீக்கிவிட்டு தனக்கு தேவையான நபர்களை வேலையில் சேர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் தற்போது காரைக்குடி சர்வதேயா சங்கத்தை மூடும் சூழ்நிலைக்கு சென்றுள்ளதால் ஆத்திரமடைந்த ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கத்தை சேர்ந்த சர்வதயா பெண் ஊழியர்கள் செயலாளர் ஜோதியை கைது செய்யக் கோரியும் பழைய ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கக் கோரியும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தமிழக அரசின் சார்பில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் பத்திரப்பதிவு அலுவலகம் மற்றும் மாமிச கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுகவின் மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர், பத்திரப்பதிவு அலுவலர், அரசு அதிகாரிகள், பொறியாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே தானிக்காடு கிராமத்தில் வசிக்கும் சுப்பிரமணியன் என்பவர் பத்தொன்பது வயது மகன் பிரதீப். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஐந்து வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் தொடர்ந்து ஒரு மாத காலம் இதுபோன்ற பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதுகுறித்து அறிந்த சிறுமியின் தாய் அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததன் பேரில் பிரதீப் கைது செய்யப்பட்டார். மேலும் இது தொடர்பான வழக்கு புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி செல்வி ஜெயந்தி பிரதீப்பிற்கு சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக இருபது ஆண்டுகால கடுங்காவல் சிறை தண்டனையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் ஒரு வருட காலம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே மேலேட்டுப்பட்டி கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ஐம்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இத்தொட்டியை சுத்தம் செய்யாமலும் பராமரிப்பு பணி மேற்கொள்ளாமலும் விட்டதால் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து கம்பிகள் துருப்பிடித்து கம்பியின் துகள்கள் நீரில் கலந்து வெளியேறுகிறது. மேலும் நீண்ட நாட்களாக தொட்டியின் உட்புறத்தில் கிருமிநாசினி ஏதும் தெளிக்காத காரணத்தினால் பாசி படர்ந்த நிலையில் தண்ணீரில் புழுக்கள் உருவாகியுள்ளது. இதேபோல் தொட்டியின் கீழ்ப்பகுதியிலும் பைப்புகளிலிருந்து நீர் கசிந்து அதே இடத்தில் தேங்குவதால் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. எனவே ஆபத்தான நிலையில் உள்ள இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்துவிட்டு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மணலூர் தாமோதரன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராசு. ஓய்வு பெற்ற தனியார் நிறுவன பொறியாளரான இவர் கடந்த மூன்றாம் தேதி தனது வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்க்கையில் வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த பத்தொன்பது பவுன் தங்க நகை, அறுநூறு கிராம் வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் சிதம்பரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த சிதம்பரம் குற்றப்பிரிவு போலீசார் பொய்யாப்பிள்ளை சாவடி என்ற இடத்தின் அருகே வந்த ஒரு காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதிலிருந்தவர் முன்னுக்கு பின் முரணான தகவல் தெரிவித்ததால் போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் கடலூர் புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரவீன் என்கிற பிரசாந்த் என்பதும் செல்வராசு வீட்டில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்து அவரிடமிருந்து உருக்கப்பட்ட பத்தொன்பது பவுன் தங்க நகைகள், அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கொம்புக்கார நேந்தலை சேர்ந்த நடராஜன் மற்றும் பி குளத்தை சேர்ந்த முருகன் ஆகிய இரு குடும்பத்தினர் அப்பகுதியில் உள்ள வயல்களில் கடந்த ஒரு மாத காலமாக தலா நூறு ஆடுகள் வீதம் மொத்தம் இருநூறு ஆடுகளை மேய்த்து வந்துள்ளனர். சுமார் எழுபது செம்பரி ஆட்டுக்குட்டிகளை கிடையில் போட்டு அடைத்துவிட்டு மீதமுள்ள செம்பரி ஆடுகளை மேய்ச்சலுக்காக அழைத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் கடும் வெயில் காரணமாக அறுவடை செய்யப்பட்டு வயல்களில் காய்ந்த வைக்கோல்களில் தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த தீ பரவி சுமார் ஐம்பது ஏக்கருக்கு மேல் தீப்பிடித்து எரிந்து கருகியுள்ளது. இதில் வயலில் கிடையில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் எழுபது செம்பரி ஆட்டுக்குட்டிகளும் தீயில் கருகி இறந்து சாம்பலானது. இறந்த ஆடுகளை கண்டு ஆட்டின் உரிமையாளர்கள் கதறி அழும் சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் நகராட்சி கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற பகுதியில் பராமரிப்பு இல்லாமல் கிடந்த நீர்நிலைகள் மற்றும் பூங்காக்கள் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. தற்போது இப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ரிப்பன் வெட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் குளங்களின் கட்டுமான பணிகள், மீன் வளர்க்கும் பணிகள், சுற்றுச்சுவரில் தமிழ்நாடு அரசின் சாதனை விளக்க படங்கள் வரையப்பட்டுள்ளதை சட்டமன்ற உறுப்பினர் பார்வையிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் ஜேபி நகரை சேர்ந்தவர் யோகநாதன். இவர் சென்னை அமைந்தகரையில் சிமெண்ட் விற்கும் தொழில் செய்து வருகிறார். இவரது பதினைந்து வயது மகள் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். அரசு தேர்வு நெருங்கிய நிலையில் சிறுமி வீட்டில் செல்போன் பார்த்துக் கொண்டிருந்ததாகவும் அதனை பெற்றோர் கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த சிறுமி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருமுல்லைவாயில் போலீசார் மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெற்றோர் கண்டித்ததால் பத்தாம் வகுப்பு மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டையிலிருந்து இரும்பு பொருட்களை ஏற்றிக்கொண்டு பெங்களூரு நோக்கி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த விண்ணமங்கலம் மேம்பாலத்தின் கீழ் சென்றபோது லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சர்வீஸ் சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையின் ரோந்து வாகனத்தின் மீது கவிழ்ந்தது. இதில் காவல்துறை ரோந்து வாகனம் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தில் காவலர்கள் நெப்போலியன், சங்கர் ஆகிய இருவரும் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இதேபோல் லாரியும் சேதமடைந்த நிலையில் லாரியில் இருந்த டீசல் சாலையில் கொட்டியதால் தீ விபத்து ஏற்படாமல் இருக்க உடனடியாக தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு விபத்து தவிர்க்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.
மகளிர் உரிமை தொகை குறித்து இழிவாக பேசிய நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவை கண்டித்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி பேருந்து நிலையம் அருகே திமுக நகர செயலாளர் வேலுமணி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் குஷ்புவின் உருவப்படத்தை காலணியால் அடித்தும் தாயிட்டு கொளுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டத்தில் பழனி நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, நகர்மன்ற உறுப்பினர், மகளிர் அணியினர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட வினோபாஜி காலனி பகுதியைச் சேர்ந்த பார்த்தசாரதி என்பவர் மேல சொக்கநாதபுரத்தில் ஆட்டிறைச்சி கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் கடந்த மூன்று மாதத்துக்கு முன்பு கேரளாவை சேர்ந்த சதீஷ் என்பவரிடம் ஒரு ஆட்டோவை விலைக்கு வாங்கி அதனை தனது தொழிலுக்கு பயன்படுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் பார்த்தசாரதி தனது வீட்டின் அருகே ஆட்டோவை இரவு நிறுத்திவிட்டு காலையில் பார்க்கும் பொழுது ஆட்டோ திருடு போனது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் போடிநாயக்கனூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆட்டோ திருட்டில் ஈடுபட்ட போடி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த வசந்தகுமார், தேனியைச் சேர்ந்த மாரிசாமி, ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த சண்முகராஜா, அல்லிநகரத்தைச் சேர்ந்த சவுகத் அலி, தஞ்சாவூரை சேர்ந்த சதீஷ் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் இவர்கள் போடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆட்டோக்களை திருடி தஞ்சாவூரை சேர்ந்த சதீஷிடம் விற்றதும் தெரியவந்தது. இதையடுத்து இவர்களிடமிருந்து இரண்டு ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மகளிர் உரிமை தொகை குறித்து இழிவாக பேசிய நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவை கண்டித்து ஈரோடு கருங்கல்பாளையம் காந்தி சிலை முன்பாக திமுக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் திலகவதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நடிகை குஷ்பு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெறும் பெண்களை இழிவுபடுத்தி பேசியதாகவும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுக மகளிர் அணியைச் சேர்ந்த மகளிர் கலந்து கொண்டனர். சிவகங்கை தனியார் மண்டபத்தில் மாவட்ட வணிகர்கள் சங்க பேரமைப்பின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரதமர் மோடி ஒரே நாடு ஒரே வரி என்று கூறியவர் தற்போது ஐந்து விதமான வரியினை விதித்து வருவதாகவும் இதனால் அரசு அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரித்துள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளார்.
கட்டாயமாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது மாண்புமிகு பிரதமர் அறிவிக்கின்ற பொழுது ஒரே நாடு ஒரே வரி என்று சொன்னார்கள். நாங்க கேட்டோம், ஒரே லைசன்ஸ் முறை ஆக்குங்க. ரெண்டாவது ஐந்து வகையா பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, நாங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம், அதுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டு, எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுன்னு கேட்கக்கூடிய நிலைமை போய் கொண்டிருக்கிறது. இது அமைச்சர் கவனத்துக்கு உடனடியாக கொண்டு செல்ல இருக்கிறோம். அதை தாண்டி முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஐந்து ஆண்டுகளுடைய கணக்குகளை சீர் செய்வதற்கு சமாதான கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்திருக்கிறோம்.
எங்களுடைய பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறார்கள். வாங்கி அவர்கள் தீர்மானம் எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவோம் என்பதை யார் எப்படி செயல்படுத்தப் போகிறோம் என்ற தகவலை தந்த பிறகு எங்களுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு கூட்டத்திலே முடிவெடுத்து எங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று தெரிவிக்கிறது. அதாவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுடைய நிலைமை நிலைப்பாடு. இப்போ ஒருவர் ஒரு பொருளை உற்பத்தி செய்யறார், அந்த பொருள் தவறான பொருள் என்று சொன்னால் அவங்க எங்க போய் ஆய்வு செய்யணும்? உற்பத்தியாளர்கிட்ட ஆய்வு செய்யணும். அது செய்ய மாட்டாங்க. அதே போன்று பாருங்க, பிளாஸ்டிக் தடை இருக்கு. ஆனா ஒன் டைம் பிளாஸ்டிக் யார் பயன்படுத்துறா? நாங்க இல்லைங்க, சாமானிய ஊறுகாய் வியாபாரி இல்லைங்க. அந்த பிளாஸ்டிக்ல ரீசைக்கிள் செய்யலாம். மல்டிநேஷனல் கம்பெனி இருக்கு பாருங்க, குருகுரு, பெப்சி, ஃபைவ் ஸ்டார் போன்ற சாக்லேட் கம்பெனிகள் தான் ஒன் டைம் பிளாஸ்டிக். ஏன் அரசு அதிகாரிகள் அதை தடை செய்ய மாட்டாங்க? அங்க ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எச்சரிக்கையாகவே அவர்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் பேரூராட்சி பகுதி இரண்டாவது வார்டில் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பில் உயர்மின் கோபுர விளக்கு அமைக்கப்பட்டது. இந்த உயர்மின் கோபுர விளக்கை தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் எஸ் மணி, கவுன்சிலர்கள் மல்லிகா, முனிராஜ், கார்த்திக், பச்சையப்பன், தங்கராஜ், சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் கலந்து கொண்டு மாவட்ட முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட முன்னூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு சிறு தொழில் உதவித்தொகை மற்றும் கல்வி உதவித்தொகையாக நாற்பத்தி எட்டு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் பெய்த மழையாலும் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தாலும் விவசாயங்கள் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் வல்லநாடு அருகே உள்ள கிள்ளிக்குளம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் வைத்து கருங்குளம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரம் விவசாயிகளுக்கு விவசாய இடுபொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கருங்குளம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரம் விவசாயிகளுக்கு உயிர் உரங்கள், இயற்கை உரங்கள், விதைகள் என சுமார் ஐம்பது கிலோ விவசாய இடுபொருட்களை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் தொட்டி, மின் மோட்டார், தெரு விளக்குகள், போதமலை குட்டையினை மேம்பாடு செய்தல், புதிதாக நூலகம் கட்டுதல், மழைநீர் வடிகால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளுக்காக பூமி பூஜை நடைபெற்றது. இதில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் உமா, நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே களப்பால் பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அருள்மிகு ஸ்ரீ மந்தக்கரை காளியம்மன் கோவில் புனித அந்தோணியர் ஆலயத்தில் இருந்த உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இதேபோல் களப்பால் பகுதியில் உள்ள மட்டன் ஸ்டால் கடையிலும் பணம் திருடு போனது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் குறிச்சி மூலை பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயை பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள கீழ ராஜகுலராமன் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காளவாசல் கலைஞர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் கதிர்வேல், லட்சுமி. இவர்களது மகன் செல்வபிரகாஷ் கீழ ராஜகுலராமனில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். தற்போது பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெறும் நிலையில் செல்வபிரகாஷ் பள்ளி சென்று வீடு திரும்பிய நிலையில் நீண்ட நேரமாக காணவில்லை என உறவினர்கள் தேடியுள்ளனர். அப்போது வீட்டின் அருகே புதிதாக வீடு கட்டுவதற்காக அமைக்கப்பட்ட செட்டில் சால்வையில் தூக்கிட்டு தொங்கிய நிலையில் செல்வபிரகாஷ் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சென்ற கீழ ராஜகுலராமன் போலீசார் மாணவனின் உடலை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த தஞ்சாவூர் டவுன் கரம்பை வடக்கு தெருவை சேர்ந்த செல்வகுமாரை மறித்து சோதனை செய்ததில் இருசக்கர வாகனத்தில் பனிரண்டு கிலோ மதிப்புள்ள ஹான்ஸ், புகையிலை உள்ளிட்ட பொருட்களை அப்பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு விற்பனைக்காக எடுத்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர் தனது வீட்டிலும் குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவரது வீட்டிற்கு சென்று சோதனை செய்து வீட்டிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நானூற்று எண்பது கிலோ குட்கா மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். மகளிர் உரிமைத் தொகை குறித்து இழிவாக பேசிய நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவை கண்டித்து திருச்சி உறையூர் குளத்தூர் பகுதியில் மத்திய பேருந்து நிலையம் அருகில் திமுக மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் மதனா தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குஷ்புவின் உருவப்படத்தை எரித்தும் துடைப்பத்தால் அடித்தும் காலால் மிதித்தும் குஷ்புவிற்கு எதிராக தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். தூத்துக்குடி துறைமுக குடியிருப்பு அருகே புதர்கள் அதிகமாக மண்டி கிடப்பதால் அங்கு அதிக அளவில் பாம்புகள் நடமாட்டம் காணப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் அமைந்துள்ள துறைமுக மருத்துவமனை வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஊழியர் ஒருவரின் இருசக்கர வாகனத்தில் கொடிய விஷமுடைய எட்டு அடி நீளமுள்ள நல்ல பாம்பு பதுங்கியிருந்துள்ளது. இதனைக் கண்டு துறைமுக மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் அங்கு சிகிச்சைக்கு வந்த பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இதுகுறித்து தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர் பாட்ஷா பாம்பை லாவகமாக பிடித்து சாக்குப்பையில் கட்டிக்கொண்டு ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதியில் கொண்டு சென்றுவிட்டார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் மற்றும் மகளிர் தினத்தை ஒட்டி சென்னை பூந்தமல்லி நடுக்குத்தகையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் நாசர் முதியவர்களிடம் நலம் விசாரித்தார். பின்னர் மூதாட்டியிடம் மகளிர் உரிமை தொகை தவறாமல் வருகிறதா என கேட்டறிந்த அவர் கோடை வெயிலை சமாளிக்க முதியவர்களுக்கு நூறு குடைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள மகளிர் குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் நாசர் வழங்கினார்.